நாட்டின் ஒரு சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ අපුතලේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයට අදියර දෙක යටතේ අවධානයෙන් සිටින නිවේදනය නිකුත් කරන අතර, මීට අමතරව බදුල්ල දිස්ත්‍රික්කයේ ඇල්ල, පස්සර සහ හාලිඇල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත්, පොළොන්නරුව දිස්ත්‍රික්කයේ මැදදුම්බර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත් අදියර එක යටතේ විමසිලිමත්ව සිටින නිවේදනය නිකුත් කරන බව, තමගේ නිවස අවට ගල් පෙරලීම වගේ අනතුරුදායක තත්ත්වයක් තියෙනවා.
பதுளை மாவட்டத்தில் அப்புத்தளை பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் கட்டத்தின் கீழ் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு அதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் அல்ல, பசறை, ஆலியல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி மாவட்டத்தின் மெததும்பர பிரதேச செயலக பிரிவுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமது வீடுகளை அண்மித்த பகுதிகளில் கற்பாறைகள் சரிந்து விழக்கூடிய அவதானம் இருக்கும் பட்சத்தில் நீரோடைகளை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்களும் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும்.
ඒ වගේම ඇල මාර්ග දෙපස ජීවත් වෙන ජනතාව මේ සම්බන්ධව සැලකිලිමත් විය යුතුයි. මොකද මේ දිනවල සුළු කාලයකින් ලැබෙන අධික වර්ෂාපතය සමග පස් කන්ඩි කඩාන යාම සහ ගල් පෙරලීමේ ඇති අනතුරුදායක තත්ත්වයන් ඇතිවීම තියෙන ඉඩකඩ බොහොමත් වැඩි.
குறுகிய காலத்தில் கிடைக்கப்பெறும் அதிக மழைவீழ்ச்சியினால் மண் சரிவு ஏற்படுவதோடு கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் அதிகமாக உள்ளது.
ඒ වගේම මාර්ග දෙපස පොඩි කඩ ඉදි කරන වෙළඳාම් කරන උදවිය ඒ සම්බන්ධ සැලකිලිමත් වෙ වර්ෂාපතය ලැබෙන මෙවැනි ස්ථාන ඉවත් වෙලා ආරක්ෂිත ස්ථානයක එම කටයුත්ත කරන ලෙස ඉල්ලා සිටිනවා.
வீதியின் இரண்டு புறங்களிலும் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் தரப்பினர் மழைவீழ்ச்சியினால் தமது செயல்பாடுகளை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுமாறு குறிப்பிடுகின்றோம்.
ඒ වගේම මාර්ග භාවිතා කරන්නන් අනතුරුදායක ප්‍රදේශ පසු කරන විට ඒ සම්බන්ධව සැලකිලිමත් වන ලෙස ඉල්ලා සිටිනවා.
அபாயகரமான இடங்களில் வீதியை கடப்போரும் அவதானமாக இருத்தல் வேண்டும். கண்டி மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நேற்றைய தினம் மாலை வேளையில் பெய்த அடைமழையை அடுத்து பொல்கொல்ல மகாவலி வாவியின் வான்கதவுகள் இரண்டு திறக்கப்பட்டுள்ளன. அதனூடாக செக்கனுக்கு நான்காயிரம் கன அடி நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு விநியோகிக்கப்படுகிறது. கலாவெவ வாவியின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதனூடாக செக்கனுக்கு ஆயிரத்து பதினெட்டு கன அடி நீர் கலா ஓயவுக்கு விடுவிக்கப்படுகிறது. அதிக மழை கொண்ட காலநிலையினால் அல்ல வெள்ளவாய வீதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த மரம் அகற்றப்பட்டதை அடுத்து வீதியுடனான போக்குவரத்து நடவடிக்கைகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மின் கம்பிகள் மற்றும் தொலைத்தொடர்பு தூண்கள் என்பனவற்றுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் பத்தனை சந்தியை அண்மித்த பிரதான வீதியில் பாரிய பாறை ஒன்று சரிந்துள்ளது. அதன் காரணமாக குறித்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு மருங்காக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என திமுலபத்தன போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக மழையுடன் கூடிய காலநிலையினால் குறித்த வீதியில் பாறை சரிந்து விழுந்துள்ளது. அதனை அகற்றுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் இருபத்தெட்டு வான்கதவுகளில் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அவற்றில் இரண்டு வான்கதவுகள் இரண்டு அடி வீதமும் ஏனைய இரண்டும் நான்கு அடி வீதமும் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்தார். தொடர்ந்தும் மழைவீழ்ச்சி நீடித்தால் மேலும் வான்கதவுகளை திறக்க வேண்டி ஏற்படும் என அவர் குறிப்பிட்டார். நாச்சியாதுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதனூடாக செக்கனுக்கு இருநூற்றி இருபத்தி இரண்டு கன